ஹலோ மக்களே, மீன் கடை போயிட்டு வந்தாச்சு. என்ன மீன் பார்த்துருவோமா? இங்கே பாருங்க, ரெண்டு வங்கடா மீன். இதுங்களா? வங்கடா மீன் ரெண்டு மீன் 50 ரூபா. ஓகே மக்களே, வங்கடா தின்னா சங்கடம் தீரும்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணங்கொழிச்சாளை பார்த்தீங்களா, 50 ரூபா. ஓகே மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அப்புறம் 100 ரூபாய் துண்டு மீன் மக்களே. மஞ்சப்பாறைன்னு சொல்லுவோம்ல, நல்ல ஃப்ரெஷ்ஷு மீன், சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. 100 ரூபா எவ்வளோ துண்டு மீன். ஓகே மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, செம்ம மீன், இறால் எப்படி இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா மக்களே, இவ்வளோ இறாலும் 100 ரூபா. உங்கள் ஊரில் இந்த மாதிரி 100 ரூபாய்க்கு இவ்வளோ இறாலும் கிடைக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நல்ல லாபம் அன்னைக்கு வந்திருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேவரட் எப்போ வாங்குவோம்ல, சால மீன். இங்கே பார்த்தீங்களா, 50 ரூபா நம்ம சால மீன். அதான் பரவாயில்ல, நல்லா இருக்குது. இதுதான் 50 ரூபா நல்ல லாபம். 100 ரூபா, சாரி, 100 ரூபா எவ்வளோ. ஓகே மக்களே, 100 ரூபா நல்ல லாபம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அரை கிலோ பீட்ரூட் வாங்கிட்டு வந்தேன். பீட்ரூட் வந்து 40 ரூபா இவ்வளோ. ஓகேவா? அப்புறம் இங்கே பாருங்க, ஒரு பப்பாளி பழம் 30 ரூபா. ஓகே மக்களே, உங்கள் ஊரில் இந்த அமௌண்ட்லலாம் மீன் இந்த மாதிரிப்பட்ட சாதனம் வாங்கிக்கலாமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, பாய்.